ஜெயலலிதாதான் பர்ஸ்ட் என எம்ஜிஆர் செய்த வேலையால் கோபத்தில் வெளியேறிய ஒரு நடிகை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். வெண்ணிற ஆடை திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் நடிகையாக அறிமுகமான ஜெயலலிதாவுக்கு சினிமா வாழ்க்கையிலும் சரி சொந்த வாழ்க்கையிலும் சரி முக்கியமான ஆளுமையாக மாறிப்போனவர் எம்ஜிஆர். வெண்ணிற ஆடை படத்திற்கு பின் ஜெயலலிதா நடித்த இரண்டாவது படத்திலேயே எம்ஜிஆர் தான் ஹீரோ. அப்படி ஜெயலலிதா நடித்த ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம் ஜெயலலிதாவை ரசிகர்களிடம் பிரபலமாக்கியது. எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜோடி திரையில் ரசிகர்களால் பெரிதும் ரசிக்கப்பட்டது. அதனால்தான் சரோஜாதேவிக்கு பின் தன்னுடைய பல திரைப்படங்களில் ஜெயலலிதாவை ஜோடியாக நடிக்க வைத்தார் எம்ஜிஆர். ஆனால் ஜெயலலிதாவின் நடவடிக்கையை பிடிக்காத சிலர் ஜெயலலிதாவை பற்றி எம்ஜிஆரிடம் வேறு மாதிரி போட்டு கொடுக்க ஜெயலலிதாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கினார் எம்ஜிஆர். அதோடு தனது திரைப்படங்களிலும் ஜெயலலிதாவை நடிக்க வைக்கவில்லை. உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்திலேயே ஜெயலலிதா நடிப்பதாக இருந்தது. ஆனால் ஒரு சில காரணங்களால் அது நடக்கவில்லை. இதனால் கோபமடைந்த ஜெயலலிதா சிவாஜி, ஜெய்சங்கர் உள்ளிட்ட மற்ற நடிகர்களுடன் நடிக்க துவங்கினார். இது எம்ஜிஆருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஆனாலும் ஒரு கட்டத்தில் ஜெயலலிதாவை தனது அரசியல் கட்சியில் இணைத்து வளர்த்து விட்டார். எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தார் என்பதற்கு இந்த சம்பவத்தை ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஜெயலலிதாவிடம் எம்ஜிஆருக்கு பிடித்தது ஜெயலலிதாவின் ஆங்கில திறமை. அதனால்தான் ஜெயலலிதாவை பாராளுமன்றத்தில் பேச எம்பி ஆக்கினார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் முதல்வராக இருந்தபோது தமிழ் சினிமாவின் பொன் விழாவின் நிறைவு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் அப்போதைய ஜனாதிபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக நடிகை சவுகார் ஜானகியும் ஜெயலலிதாவும் நியமிக்கப்பட்டார்கள். சவுகார் ஜானகி ஆங்கிலத்தில் அதிக புலமை கொண்டவர். எனவே அவர் முதலில் நிகழ்ச்சியை நடத்துவார் எனவும் அவருக்கு பின் ஜெயலலிதா தொகுத்து வழங்குவார் எனவும் முடிவு செய்யப்பட்டு அதற்கான ஒத்திகையும் நடந்தது. ஆனால் நான் தான் முதலில் பேசுவேன் என ஜெயலலிதா அடம் பிடித்தார். ஆனால் அது ஏற்கப்படவில்லை. இது தொடர்பாக சவுகார் ஜானகிக்கும் அவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. நிகழ்ச்சி நடந்தபோது ஜெயலலிதாவே முதலில் பேச துவங்கினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத சவுகார் ஜானகி ஜெயலலிதாவை முறைத்து பார்த்தார்.
அப்போது அவரை பார்த்த ஜெயலலிதா நக்கலாக சிரித்தார். இதில் கோபமடைந்த சவுகார் ஜானகி கோபத்துடன் நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிவிட்டார். ஜெயலலிதா முதலில் பேசியதற்கு பின்னால் இருந்தவர் எம்ஜிஆர் என்பதை சொல்லி தெரிய வேண்டிய அவசியமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜெயலலிதாதான் பர்ஸ்ட் என எம்ஜிஆர் செய்த வேலையால் கோபத்தில் வெளியேறிய சவுகார் ஜானகி என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.